கணபதி துணையுடன் சகல தெய்வங்களின் ஆசிர்வாதங்களுடன் அனைவரின் புதுமனை புகுவிழா நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்கள் ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் குறிப்பு தேர்ந்தெடுக்கும் நாளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது விசேஷமானது கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது மிகவும் உத்தமம் கவனத்திற்கு ஜூலை நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மேற்கு திசையில் வெள்ளி உதயத்தில் இருப்பதால் கிழக்கு தலைவாசல் உள்ள புதுவீட்டிற்கு புது கடைக்கு புது அலுவலகத்திற்கு கணபதி ஹோமம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது கணபதி ஹோமம் என்பது வாஸ்து பூஜை பசு பூஜை செய்யாமல் ஹோமம் வளர்த்து செய்வது கிரகப்பிரவேசம் என்பது வாஸ்து பூஜை பசு பூஜை செய்து ஹோமம் வளர்த்து செய்வது இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்யப்போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நல்ல நாள் குறித்தல் திருமணப் பொருத்தம் ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம் வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம் திருமணம் கிரகப்பிரவேசம் திருமண பத்திரிகை எழுதுவது பூமி பூஜை ருது பூஜை நாமகரணம் லக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை குலதெய்வம் பூஜை நவக்கிரக பூஜை சத்யநாராயணர் பூஜை ஆயுஷோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும் ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும் நேரில் அல்லது ஃபோன் மூலம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள் ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி நவம்பர் மாதம் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிரை த்விதியை திதி ரோகிணி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று அமைத்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை துலாம் லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகசீரிஷம் அவிட்டம் திருவாதிரை சதயம் பூசம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேபிரை திருத்தியை திதி மிருகசிரிஷம் நட்சத்திரம் நேற்றம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சுக்கிரவது ஹோரை துலாம் லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சதயம் புனர்பூசம் பூரட்டாதி ஆயில்யம் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி நவம்பர் மாதம் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தேபிரை பஞ்சமி திதி புனர்பூசம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சுக்கிர ஹோரை துலாம் லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் உத்திரட்டாதி ஆயில்யம் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேய்பிரை சஷ்டி திதி பூசம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் பூஜ்யம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் சந்திரகோரை பிரம்ம முகூர்த்தம் வேலை துலாம் லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுவினி மகம் கிருத்திகை உத்திரம் மிருகுசீரிஷம் சித்திரை அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிரை துவாதசி திதி அஸ்தம் நட்சத்திரம் நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சுக்கிரகோரை விருச்சக லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுனி மகம் மூலம் கீர்த்திகை உத்திரம் உத்திராடம் மிருகு சித்திரை திருவாதிரை சுவாதி பூசம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேய்பிரை துவாதசி திதி சித்திரை நட்சத்திரம் நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அறை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சந்திரகோரை விருச்சக லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் புனர்பூசம் விசாகம் ஆயில்யம் கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி திதி உத்திராடம் நட்சத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை அமைத்தியோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் சந்திரகோரை பிரம்ம முகூர்த்தம் வேலை விருச்சக லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் சித்திரை அவிட்டம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் மாதம் ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை பஞ்சமி திதி திருவோணம் நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை சித்தயோகம் கூடிய சுவதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சுக்கிரகோரை விருச்சக லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சித்திரை அவிட்டம் ஸ்வாதி சதயம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கான நல்ல நாட்களை அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆள் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்